ஹாய், நாங்கள் கன்னியாகுமரியில் இருக்க கடலுக்கு தாங்க வந்தோம். நாங்கள் பசங்க வந்து கடலில் கொஞ்ச நேரம் தண்ணியில் விளையாடணும்னு சொன்னாங்க. சரின்னு கூட்டிகிட்டு வந்தோம். அவங்க ஆனால் கீழே இறங்கவே மாட்றாங்க. அலை வேகமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு அவங்க மேலே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள், தண்ணி எவ்வளோ வேகமாக அழகாக அலை அடிச்சிட்டு இருக்கு பாருங்கள். எல்லாருமே மேலே நிற்கிறாங்க. கொஞ்சம் கீழே ஆழமாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லோரும் மேலே தான் நின்றுட்டு இருக்காங்க. அலை வரும்போது மட்டும் தான் கீழே இறங்குனாங்க. நாங்கள் அதை அப்படியே முடிச்சுட்டு பக்கத்தில் போட்டிங் போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. நாங்கள் போட்டிங் தான் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், இது வந்து ஆறு ரொம்ப அழகாக இருக்குங்க. அலையே இல்லை. ஆறு வந்து நல்லா நீட்டாக இருக்குதுங்க. நேராக போய்கிட்டே இருக்க வேண்டியதான். சைடில் எங்கேயும் வளையிறது வளைவு எதுவுமே கிடையாது. படத்தில் வர மாதிரி நேராக ஒரே ஆறு தான். ரெண்டு பக்கமும் தோப்பு, மரங்கள், இயற்கை ரொம்ப அழகாக இருக்குது. ரசிக்கும்படி நல்லா அழகாக இருந்துச்சு. பசங்கள்லாம் வந்து சைடில் நின்றுக்கிட்டு மீன் பிடிச்சிட்ருக்காங்க. எல்லாருமே ஹாய் சொன்னாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே வந்து எல்லா விதமான போட்டிங்கும் இருக்குங்க. 2 பேர், 4 பேர், 6 பேர், 8 பேர், அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிங் வசதியெல்லாம் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்க நல்லாயிருக்கு. நாங்கள் வந்து இங்கே ஒரு மதியான டைம் தான் வந்தோம். நல்லா காற்று ஜில்லுன்னு இருந்துச்சு. இதை பாருங்கள், ஆறு ரொம்ப அழகாக இருக்குது. நாங்கள் பாருங்கள், ரெண்டு பக்கமும் எப்படி இருக்குது பாருங்கள். மரங்கள்லாம் அவ்வளோ ஒரு அழகாக, ரெண்டு பக்கமும் மரம், நடுவில் ஆறு. அந்த தண்ணி ஆறு வந்து அலை அடிக்கிறது அதெல்லாம் எதுவுமே இல்லை. அது அப்படியே சைலண்டாக அமைதியாக தண்ணி அது அப்படியே போயிட்டுருக்கு. மேலே போட்டிங் போயிட்டே இருந்தாங்க. நமக்கு இடம் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருந்துச்சு. நமக்கு லாஸ்ட் வரைக்கும் கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. திரும்ப ரிட்டன். நல்லா இருக்குது. ரெண்டு பக்கம் பாருங்கள், அப்படியே அடர்ந்த காடு, மரம், இயற்கை. அடியில் நிறைய மீனெல்லாம் போயிட்டு இருந்துச்சுங்க. வேறு பசங்க மீன்லாம் வேறு பிடிச்சிட்ருக்காங்க. சைடு நின்று அங்கங்கே கை காமிச்சிட்டே இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது இன்னும் லாஸ்ட் எண்டு வரைக்கும் போகுங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், பசங்க நிற்கிறாங்க பாருங்கள். அங்கங்கே பசங்க நின்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நின்று மீன் பிடிக்கிறாங்க. பயமே கிடையாது. அப்படி ஒன்றும் பயப்படுற மாதிரிலாம் ஆறு கிடையாதுங்க. நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து அந்த ஆறில் போட்டிங் தான் ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு. இங்கே நமக்கு தெரியலனாலும் இங்கே வந்து கேட்டால் நமக்கு எந்தெந்த இடங்கள்லாம் போகணுன்னா சுற்றி காமிக்கிறதுக்கு ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. நமக்கு சொல்லுவாங்க, இங்கே இந்த போட்டிங் இருக்குது, இந்த ஆறு இருக்குது, இந்த பக்கம் போகலான்னு சொல்லுவாங்க. நமக்கு எல்லா வசதியும் இங்கே செஞ்சு கொடுப்பாங்க புதுசாக வரவங்களுக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஆறு.
இது வரைக்கும் லாஸ்ட் எண்டு வரைக்கும் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. முடிச்சுட்டு அப்படி நாங்கள் வந்தோம். இங்கே வந்து ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒரு சின்னதாக இருக்குது. என் பையன் இதை பார்த்ததும் அதில் போட்டிங் போகணும்னு சொல்லிட்டு அவன் ஏறி உக்காந்துக்கிட்டான். இது வந்து ஃப்ரீ தான். நம்ம அங்கே போட்டிங் போகிறவங்களுக்கு இது ஃப்ரீன்னு சொன்னாங்க. அதனால் என் பையன் இதில் கொஞ்ச நேரம் நான் விளையாட போகிறேம்மான்னு சொல்லிட்டு அவன் இதில் போய் ஏறிக்கிட்டு ஒரு 2 ரவுண்டு விட்டுருந்தான். பார்க்க அவனுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் அவங்கவுங்க போட்டிங் போகிறது ஒரு சந்தோஷம் தானே. அவனே ஓட்டிகிட்டே இருந்து ரொம்ப நேரம் ஜாலியாக இருந்தான். கொஞ்ச நேரம் விளையாட்டுன்னு சொல்லிட்டு விட்டோம். கொஞ்ச நேரம் பாருங்கள், தண்ணியில் அவனே போட் பண்ணுறது அவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, ஜாலி. பிள்ளைங்களை அவங்க இஷ்டம் நம்ம கொஞ்ச நேரம் விட்டுட்டாக்கா அவங்க கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்ங்க.